ஏக்கா, நம்மளாம் இப்படி ஒன்றா சேர்ந்து உட்காந்து கதை பேசி எம்பிட்டு நாள் ஆகுது. ஆமாண்டி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். என்னைக்கு இந்த பள்ளிக்கூடம் லீவ் விட்டாங்களோ போதும், அன்னையிலேருந்து வெளியவே வர முடியல. எட்டரை மணி ஆனால் இதுங்களை எப்போ வெளியில் தள்ளுவோன்னு தள்ளிட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு மீட்டிங்கை போடுவோம். எங்க இதுங்க கூடவே இருக்கா? இங்கே பாரு, நம்ம நாலு பேரும் பேசலாம் நீங்கள் வந்தோம், இவளும் கூடவே வந்து படுத்து கிடக்கா. எம்மா, வீட்டில் எனக்கு போர் அடிக்கல. அடி, போர் அடிக்குதுன்னா புக்கை எடுத்து வச்சு படிடி. அடுத்த வருஷத்துக்கு இப்போவே படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லி வச்சிருக்காங்களா? எடுத்து படி. பழைய புத்தகம்லாம் வாங்கி இருக்குல்ல வீட்டில், அதெல்லாம் எடுத்து படிக்க வேண்டியதானே? எம்மா, அதெல்லாம் என்னன்னு சொல்லியே கொடுக்கல. ஆமாம், சொல்லி கொடுத்துட்டா மட்டும் இவ படிச்சிருவா. சரி சரி விடுங்கக்கா, லீவு தானே, பிள்ளைங்க இருந்துட்டு போட்டோம். அப்படி சொல்லுங்க அத்தை, ஸ்கூல் திறந்து படிக்க தானே போகிறோம்.
ஆ, இன்னும் லீவு முடிய எம்பிட்டு நாள் இருக்கு? இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும் போல.
ஆமாம் ஆமாம், அப்புறம் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். இல்லைன்னா இதுங்களை வச்சு இன்னும் எம்பிட்டு நாள் நம்ம மேய்க்கிறது. இன்னும் பத்து நாளில் ஸ்கூலை திறந்துட்டா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம். ம், நானே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். நீங்கள் வந்து படுத்தா எப்போ பாரு ஸ்கூலு படிப்புன்னு பேசிக்கிட்டு வேறு ஏதாவது பேசுங்க. ஆ சரி சரி, கோவிக்காத திவ்யா பாப்பா. ஏக்கா, உமா எங்கே காணோம்? அவ தானே வாரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம். வந்துக்கிட்டு கிடப்பான்னு நினைக்கேன். ஆ வரட்டும் வரட்டும். நித்தா நித்தா நெல்லுச்சோறு நீ மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குத்தையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. ஐயோ, கிழவி இங்கே தான் இருக்கா. இப்போ எப்படி வெளியே போகிறது? அங்கே எல்லாரும் ஒன்று கூடி மீட்டிங்கை போட்டுட்டு இருக்காங்க. நம்மளை காணோம் தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ எப்படி அங்கே போகிறதுன்னு தெரியலையே. ஆஹா, மீன் குழம்பு எப்படி இருக்கும்? அது நேற்று வச்சு இன்னைக்கு சாப்பிட்டா அது ஒரு தனியே ருசி தான். கிழவி எப்போ பாரு நம்மளை திண்ணி பண்ணுறாரு திண்ணி பண்ணுறாருன்ட்டு தனியாக உட்காந்துக்கிட்டு மீன் எப்படி இருக்கும் மீன் குழம்பு எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கு. அப்புறம் நம்மளை சொல்கிறது நூலை போல சேலை, மாமியார் போல மருமக, அப்படி தானே இருப்போம். இப்போ எப்படி வெளியில் போகிறது இதுகிட்ட படாமல்? இந்த கொட்டை பாக்கு வேறு தீர்ந்து போச்சு. கடைக்கு போகிறதுக்கு ஏதாவது சின்ன பிள்ளைங்க வந்தால் வாங்கிட்டு வர சொல்லலாம். இந்த திவ்யா பாப்பா வேற காணும். ரோட்டில் எவனாவது போனால் கூப்பிட்டு மண்டையில் ரெண்டு தட்டு தட்டி கொட்டை பாக்கு வாங்கிட்டு வர சொல்லிடணும். இது சரியான கிழவிதான். இதை வச்சே நான் இப்போ வெளியே போகிறேன் பாரு. எத்த? ஆ, என்ன விஷயம்? வந்து சிரிச்சிட்டு நிற்க? சாச்சா, ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கலான்னு வந்தேன். ம், எனக்கு ஒன்றும் வேணாம். நீ இந்நேரத்துக்கு வீட்டிலே இருக்க மாட்டியே, எங்கேயாவது ஊர் உலகத்தை சுற்றி ஒம்பது தட்டு தானே வருவ. இன்னைக்கு என்ன வீட்லேயே இருக்க? அது ஒன்றும் இல்லை சார், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? வெளியே போனால் என் கலர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். அதான் வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம அப்படியே மேனியை மெயின்டைன் பண்ணலான்னு இருக்கேன். ஓஹோ, இப்போ பாரு. ஓஹோ அப்படியோ, சரி சரி. அப்போ என்ன பண்ணுற, கடை வரைக்கும் போய் எனக்கு கொஞ்சம் வெத்தலையும்
கொட்டை பக்கம் வாங்கிட்டு வரியா?
எத்த நானா?
அப்புறம் நீ இல்லாமல் உங்கள் ஆத்தால போவா? நீ தான் போ, போய் அரை கவுளி வெத்தலையும் ஒரு கால் கிலோ கொட்டை பக்கம் வாங்கிட்டு வந்து வை.
எத்த நானே வெளியே போவேணான்னு இருந்தேன். அத்தை. வெயில் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? அப்புறம் எனக்கு கருவளையம் வந்துடும்.
ம் ம் இல்லைன்னா மட்டும் அப்படியே நீங்கள் கிளி மாதிரி இருக்கீங்க. வெளியில் போயிட்டு வந்தால் ஏதாவது ஆயிரம் பயப்படுறதுக்கு. போ போ, சட்டியில் இருக்காதான் ஆப்பையில் வரும். போ போ.
ச்சே, என்னத்த எப்படி பண்ணிட்டீங்க? சரி, உங்களுக்காக போகிறேன். போய் கொட்டை பாக்கம் அரைகோடி வெத்தலையும் வாங்கிட்டு வாரேன். ச்சே கிழவி, என் பிளான் சக்சஸ்.
என் பையன் வெளியே அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்து வருவான். இப்போ வீட்டில் நல்லா நோகாமல் உட்காந்து அவிச்சு வச்சது தின்னுட்டு அலைவா. நாலு வேலை வாங்கினா தான் நல்லாயிருக்கும். ம்.
இக்க உங்கள் ஃபோன் தான் அடிக்கு. ஆமாம், என் ஃபோன் தான். ஹலோ, ஆ அம்மா சொல்லு. அம்மா பாட்டியா? என்கிட்ட கொடுங்க. இருடி, இப்போதான் பாட்டியா ஃபோன் பண்ணியிருக்காங்க, பேசிட்டாரேன். ஆ
ஹலோ மல்லிகா, எப்படி இருக்க? பிள்ளைகளாம் எப்படி இருக்கு?
அம்மா, நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அங்கே அண்ணன் பிள்ளைங்களாம் சௌக்கியமா?
ஆ எல்லாம் நல்லா இருக்கம்மா. எல்லாரும் உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே, ஒரு எட்டு இங்கே வந்துட்டு போகலாம் பத்தியா?
எங்கம்மா வர்றது? வீட்டில் வேலையே சரியா இருக்கு. பத்து நிமிஷம் வந்து உட்காந்து பேசணும்னா கூட நேரம் இருக்க மாட்டேங்குது. எங்கே இங்கேருந்து அங்கே வருது சொல்லுங்க.
அதுக்கு என்ன மல்லிகா பண்ணுறது? எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு தான் வரணும். லீவு முடிஞ்சுன்னா உங்களால் வர முடியாது. கொஞ்சம் ஒரு எட்டு வந்துட்டு போங்க. என் பேத்திகள்லாம் என் கண்ணுக்குள்ளேயே நிற்கிதுங்க. ஒரு எட்டு பார்த்தா எனக்கும் நல்லா இருக்கும் பத்தியா?
அம்மா என்கிட்ட கொடுங்க, நான் பேசுகிறேன்.
யார்? நம்ம திவ்யா பாப்பா வரலாம் பக்கத்தில்?
ஆமாம்மா, அவள் தான், அவன் உங்கள்கிட்ட பேசணுமா?
ஆ கொடு.
ஆ இருங்க, ஸ்பீக்கரில் போடுறேன்.
ஹலோ திவ்யா பாப்பா, எப்படி இருக்க?
பாட்டி என்ன நல்லா இருக்கேன். நாங்கள் ஊருக்கு வரலான்னு அம்மாட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், அம்மா தான் கூட்டிகிட்டே வரல.
நான் அம்மாட்ட பேசிட்டேன். நீங்கள் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு கிளம்பி வாங்க. பாட்டி உனக்காக தோட்டத்துலேருந்து நொங்கெல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். வாங்க வாங்க.
சூப்பர் பாட்டி, அப்படியே எனக்கு அந்த இழந்த பழத்தையும் எடுத்து வைங்க, நான் வந்து சாப்பிடுவேன்.
கண்டிப்பாக திவ்யா பாப்பா ஒரு கூடை ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கேன். நீ அம்மா கூட்டிகிட்டு அக்காவை கூட்டிகிட்டு வா, சரியா?
ஆ வாரம்.
ஆ சரி சரி, அம்மாட்ட கொடு.
அம்மா சொல்லுங்க.
மல்லிகா பிள்ளைங்க ஆசைப்படுறா. நீ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கிளம்பி வர வழியே பாரு. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பஸ் இருக்குது. இல்லை விட்டால் நாளைக்கு காலையில் பஸ் இருக்குது. ரெண்டில் ஏதோ ஒன்றில் வா சொல்லிட்டேன். அம்மா உனக்காக காத்துட்டு கிடப்பேன். நான் ஃபோனை வைக்கேன்.
சரிம்மா, நான் என்னன்னு பார்த்துக்கிட்டு சொல்கிறேன். ஓகே ஏம்மா, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன். டி என்ன நான் ஊருக்கு போகிறதாவே முடிவு பண்ணலடி. அதெல்லாம் போகிறோம், நீங்கள் பேசாமல் இருங்க, நான் வாரேன். அக்கா, இந்த திவ்ய பாப்பா எங்கே போகுது? நான் வரதை கூட கவனிக்காமல் இடிச்சு தள்ளிட்டு அது பாட்டுக்கு போகுது. அவ கிடக்குறா. அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஊருக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. உடனே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன்ட்டு கிளம்பிட்டா. அம்மாவே ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன, லீவ் இருக்கிறப்ப போயிட்டு வர வேண்டியதானே? ஆமாக்கா, உமா சொல்கிறதும் சரிதான். வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு நாள் நம்ம அம்மா வீட்டில் போய் தங்கிட்டு வந்தால் தான் நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். அப்புறம் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் யார் பார்க்குறது? ஆஹா, இந்த அக்கா சொல்கிறதும் சரிதான். நம்ம பாட்டுக்கு இந்த அக்கா கிளப்பி விட்டுட்டோன்னா நம்ம தான் எல்லா வேலையும் பார்த்தாகணும். அது நமக்கு சரி வராது. நம்மளும் மல்லிகா அக்கா கூடயே கிளம்ப வேண்டியதான்.
ஏக்கா அதெல்லாம் கவலைப்படாதீங்கக்கா. ஏண்டி நீ பார்த்துக்கிறேங்க போறியா? ஏக்கா உங்களை விட்டுட்டு என்னால் மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீங்கள் போனால் நானும் வருவேன். அக்கா எங்களுக்கும் இந்த கிராமத்தை சுற்றி பார்த்து ரொம்ப நல்லாது. நாங்களும் வரட்டுமா? எல்லாரும் வாங்கடி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம வீட்டில் பெரிய வீடு தான், தோட்டம் தரவும் நல்லா பெரிய இடம்லாம் இருக்குது, நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். எனக்கு இப்போ வீட்டில் எப்படி விட்டுட்டு வரதுங்கிறத யோசனையாக இருக்குது. அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏக்கா நம்ம என்ன போய் ஒரு மாதம் அங்கே உட்கார போகிறோம்? ஒரு நாலு நாள், மிஞ்சி போனால் அஞ்சு நாள் போயிட்டு வர போகிறோம். அதுவும் லீவு முடிகிற வரைக்கும் தானே, அப்புறம் நினச்சாலும் போக முடியாது. வாங்க ஒரு போயிட்டு வந்துடுவோம். ஏண்டி அப்போ அத்தை யார்ட்டி பார்த்துக்குவா? ஆமாம், கிழவி நடக்க முடியாத பேஷண்ட் பாருங்க, இதை ஒருத்தர் கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு. அதெல்லாம் அதுவே அதை பார்த்துக்கும். இல்லை அதான் ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்குல்ல, ரெண்டு பேரும் சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு போட்டோம். நமக்கு என்ன, வருஷம் ஃபுல்லாக இதுங்களுக்கு தானே சோத்தை வடித்து கொட்டுறோம். ஒரு நாலஞ்சு நாளைக்கு அதுங்களாம் சமைச்சு சாப்பிட்டோம். அப்போ தான் நம்ம அருமை பெருமை தெரியும். சரி சரி என்னமோ சொல்கிறீங்க. அப்போ நாளைக்கு காலைல கிளம்பிடுவோமா? ஆ நல்ல முடிவுக்கா, நாளைக்கு காலைல கிளம்பிடுவோம். ஆ காலைல ஏழரைக்கெல்லாம் பஸ்ஸு கிளம்புனா நம்ம அங்கே ஒரு எட்டரை ஒம்போதுக்கெல்லாம் போயிடலாம். ஆ சரி சரி சரி, நான் அதை பற்றி போய் அவங்கள்ட்டையும் அத்தைக்கிட்டையும் பேசி வைக்கேன். ஆ ஆ போங்க போங்க. சரிடி நான் முன்னே போகிறேன், நீ ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வா. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு வரோன்னு அத்தை நினைப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் எனக்கு சொல்லணுமா? கால் மணி நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருவேன். நீங்கள் போயிட்டு வாங்க. அதானே பார்த்தேன். சரி சரி பொறுமையாக வா, நான் போகிறேன்.
அப்போ ஒரு அஞ்சாறு நாளைக்கு நம்ம ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருக்கலாம். சமைக்க வேணாம், காய் கட் பண்ண வேணாம், தண்ணி பிடிக்க வேணாம், காஃபி போட வேணாம். ஜாலியாக மல்லிகாக்கா அம்மா வீடு நம்ம அம்மா வீடு மாதிரி நினச்சி சந்தோஷமாக இருக்கலாம்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி நம்மளாம் அம்மா வீட்டுக்கு போனால் மட்டும்தான் உட்காந்து சோறு தின்ன முடியும். வேறு எங்கே முடியும் சொல்லு? ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். கல்யாண பந்தியில் சமையக்காரன் எப்படி கேட்டு கேட்டு பரிமாறுவானோ அதே மாதிரி நம்மளை உட்கார வச்சு சோறு போடுற ஒரே தெய்வம் நம்ம அம்மா வீடு தான். மல்லிகாக்கா அம்மா வீடு நம்ம அம்மா வீடு மாதிரி தான். நம்ம முதல்ல கிளம்பி அங்கே போகிறோம். ஒரு வாரம் பிடிச்ச சமைக்க சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா குளு குளுன்னு இருந்துட்டு வரோம். ஆ சரி சரி வாங்க, எல்லாம் துணிமணி எடுத்து வைப்போம். ம் உமா நீ வரல? நீங்கள் போங்க, நான் பின்னமே வரேன். ஆ
தெரியுமா, பார்த்து சூதானமாக இருந்துக்க. நாளைக்கு காலைல பார்ப்போம்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. எப்பாடா, விடுதலை விடுதலை விடுதலை. இந்த கிழவியிட இருந்து ஒரு வாரம் விடுதலை. ஜாலியாக போகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். பழைய சோறு போட்டால் கூட போதும். இந்த கிழவி தொல்லை இல்லாமல் வாழ்ந்தாலே நமக்கு நிம்மதி தான். ஒரு வாரம் நான் சுதந்திர பறவை. <laughs>